வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல பொதுவான விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கடலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆழ்கடலில் எப்பொழுதும் நீர்மூழ்கி கப்பல் இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபது அடி வரை செல்லும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சாதாரணமாக நீர்மூழ்கி கப்பல் கடலில் இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபது அடி வரை மட்டுமே செல்ல முடியும். இதற்கு மேல் செல்ல முடியாது. ஒரு மனிதன் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் ஒரு கிலோமீட்டர் வரை செல்ல முடியும். அதற்கு மேல் போனால் அவர்களுக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு இறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் ஒரு கிலோமீட்டர் வரை நீரில் நீந்தி செல்ல முடியும். அதற்கு மேல் செல்ல முடியாது. இதில் அதிசயமான விஷயம் என்னவென்றால், சராசரியாக மனிதன் முன்னூத்தி இருபத்தெட்டு அடி வரை போக முடியும். ஆக்சிஜன் சிலிண்டரை வைத்துக் கொண்டு போக முடியும். இதுவே உயிருக்கு ஆபத்தான சூழலையும் ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கும். இதுவே வெளிநாட்டு அறிஞர்கள் எழுநூத்தி இருபது அடியும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அடியும் சென்றிருக்கிறார்கள். இது ஆழ்கடலுக்கு சென்று ஒரு அதிசய மனிதர்களால் செய்யப்பட்டு உலக சாதனையாகவும் திகழ்ந்திருக்கிறது. கடலுக்கு அடியில் அதிகப்படியான விஷயங்கள் இருக்கின்றன. இதுவரை நமக்கு தெரிந்தது ஐந்து பர்சன்டேஜ் மட்டுமே. ஆழ்கடலில் தெரியாதது இன்னும் அறுபத்தைந்து சதவீதத்துக்கும் மேலே இருக்கிறது. கடலிலேயே ஆழமான பகுதியான மரியானா ட்ரென்ச் மூணாயிரத்தி அறுநூறு அடி என்பதை கண்டறிந்தார் ஜேம்ஸ் கேமரோன் என்னும் அவதார் படத்தை எடுத்த ஒருவர். இதற்கு மேல் சென்றால் அங்கு மிஷினும் வேலை செய்யாது என்றும் சொல்கிறார்கள். இந்த இடத்தில் பல ராட்சத மீன்களும் வித்தியாசமான உயிரினங்களும் அதிகமாக இருப்பதாக கூறுகிறார்கள். பலவிதமான உயிரினங்களும் விதவிதமான மீன்களும் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபது அடிக்கு மேல் கப்பல் போனால், அதற்கு மேல் போனால் கப்பல் கண்டிப்பாக வெடிக்கும் என்றும் கூறுகிறார்கள். இந்த ஆழ்கடலின் கீழ் தண்ணீரின் ஆழம் இருட்டாகவே இருக்கும். அங்கு சூரிய ஒளி கூடம் செல்ல முடியாத இடமாக இருக்கிறது. அதனால் அந்த இடத்திற்கு இருட்டு அதிகமாக இருப்பதால் சூரிய ஒளியும் கிட்ட நெருங்க முடியாமல் இருக்கிறது. அந்த இடத்தில் இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபது அடிக்கு அடியில் ஐஸ் கட்டி போன்று தண்ணீரும் இருப்பதால் அங்கு யாராலும் செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டு விடுகிறது. இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு அடிக்கு கீழ் எரிமலைகள் இருப்பதாகவும் அந்த எரிமலைகள் வெப்பத்தை அதிகமாக கொடுப்பதாகவும் வெப்ப உமிழ்கள் அதிகமாக இருப்பதால் அங்கு வெப்பம் தாங்கும் உயிரினங்கள் மட்டும் வாழ்வதாகவும் தெரிவிக்கிறார்கள். எவரெஸ்ட் மலை எவ்வளவு பெரியது என்று நமக்கு தெரியும். அந்த மவுண்ட் எவரெஸ்ட் மலையையே திருப்பி இங்கு கவிழ்த்து போட்டாலும் இரண்டு கிலோமீட்டர் அளவுக்கு எவரெஸ்ட் மலையே மூழ்கிவிடுமாம். அந்த அளவுக்கு அதிகமான இடம் இந்த இடமும் ஆழமான இடமும் இந்த இடம் என்றே சொல்கிறார்கள்.
இந்த மரியானா ட்ரென்ச் என்னும் இடம் மூணாயிரத்தி அறுநூறு அடி ஆழம் இருப்பதாகவும் கடலிலேயே மிக பெரிய ஆழமான பகுதியாக இருக்கிறது என்றும் தெரிவிக்கிறார்கள். கடலுக்கு அடியில் நதிகளும் இருக்கின்றன. பூமிக்கு அடியில் இருப்பது கடல் நீர்கள் நீர்கள்தான் என்பதும் நீருக்கு அடியில் நதிகளும் ஓடுகின்றன என்பதையும் தெரிவிக்கிறார்கள். எவரெஸ்ட் மலையை விட இரண்டு கிலோமீட்டர் அதிகமாகவே இருப்பதாகவும் மரியானா ட்ரென்ச்சை தெரிவிக்கிறார்கள். இவை அனைத்தும் அட்வான்ஸ் டெக்னாலஜி மிஷின்களை வைத்து கண்டறிந்துள்ளார்கள். இன்று கடலில் நடக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.